அன்புமிக்க நெஞ்சம் கொண்ட அன்பானவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இங்கே தொடராக இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியம் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. இந்த காவியத்தில் இருந்து நாம் கடந்த பகுதிகளில் 161வது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 162வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். இன்ப கதிர் மண்ணில் எழுவது போல எழுந்த ராமலக்குவர் பொன் பட்டாடை உடுத்தி இருப்பது போல் காணப்பட்ட தந்தரிப்பு விழா மண்டபத்தை அடைதல். பாடல் எண் 162. அன்பு மன ஆழத்தார் அது தந்த வேகத்தார் இன்பத்தின் கதிர் மண்ணில் எழுவது போல் தேகத்தார் தென்பட்டு தோன்றினரே திகழ்ந்த அந்த வேகத்தார் பொன்பட்டே உடுத்தி நின்ற பூ மண்டபம் ஏகினரே. இது அந்த 162வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். முதலாவது வரியாகிய அன்பு மன ஆழத்தால் அது தந்த வேகத்தால் என்ற வரிக்கான விளக்கத்தை காண்போம். ஆழமான அன்பு கொண்ட அன்பு மனம் காரணமாக, அந்த ஆழமான அன்பு தந்த அன்பின் வேகத்தின் காரணமாக இன்பத்தின் கதிர் மண்ணில் எழுவது போல் வேகத்தால் தென்பட்டு தோன்றினரே திகழ்ந்த அந்த வேகத்தால் என்ற இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை காண்போம். துன்ப இருளை நீக்கி இன்ப ஒளியை தரும் கதிரவன் மண்ணில் பூத்து எழுவது போல் துன்பமாகிய இருளினுள் இருக்கும் மிதிலை மாநகரின் மக்களை இன்பமடைய வைப்பதற்காக Raman முதலான அந்த மூவரும் தம்முடைய உடல் தாங்கி மிதிலை மாநகரை சார்ந்த அனைத்து மக்களின் கண்களெல்லாம் பார்க்கும்படியாக தோன்றினர். அவர்கள் மூவருடைய நடையிலும் கதிரவ கதிர்கள் கொண்ட ஒளி வேகம் என்னும் பேராற்றல் காணப்பட்டது. அவ்வாறாக ஒளி வேகம் போன்று வேகமாக சென்ற வேகத்தார் என்னும் அந்த மூவரும் பொன்பட்டே உடுத்தி நின்ற பூ மண்டபம் ஏகினரே என்ற நாலாவது வரிக்கான விளக்கத்தை இப்போது காண்போம். தன்வரிப்பு நிகழ்வு நடைபெறுவதற்காக அங்கே அலங்காரம் செய்து தயாராக வைத்திருந்த பூக்களால் அமைந்த மண்டபம் ஒன்று பொன்னால் ஆன பட்டுடையை அணிந்து அழகுற அலங்காரம் செய்து நின்றிருந்தது போல் காட்சி தந்த அந்த தன்வரிப்பு விழா மண்டபத்தை Raman முதலான மூவரும் அடைந்தனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 163வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.